Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மே இருபத்தி எட்டாம் தேதியான செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவைத் தேர்தல் நிறைவடைய உள்ள நிலையில் மே முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இத்தேர்வுக்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு இன்று வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்படும் என நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்கள் வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கவலை தெரிவித்துள்ளது. இடைக்கால ஜாமீனை மேலும் ஏழு நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்துள்ளார். சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரையிலான ரயில் சேவை இன்று காலை ஒன்பது மணி முதல் மதியம் மூணு மணி வரை பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிறுவனம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நேற்று சென்னை மீனம்பாக்கம் மற்றும் நுங்கம்பாக்கத்தில் நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் திருவள்ளூரில் நூற்றி மூணு டிகிரியும், ஈரோடு மதுரையில் நூற்றி ஒரு டிகிரியும், திருச்சியில் நூறு டிகிரியும் ஃபாரன்ஹீட் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள நூற்றி அறுபத்தி நாலு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள இளநிலை முதலாம் ஆண்டு சேருவதற்காக மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பேர் விண்ணப்பம் பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தரவரிசை பட்டியல் தற்போது இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு விடைத்தாள் நகல் இன்று வெளியிடப்பட உள்ளதாக அரசு தேர்வு இயக்கம் தெரிவித்துள்ளது. நகல் கோரி விண்ணப்பித்த மாணவர்களின் விடைத்தாள் நகலினை இன்று பிற்பகல் முதல் இணையதளத்தில் சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணும் பணியில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் அறுபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் நூத்தி எழுபத்தி ஐந்து சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு பள்ளி சத்துணவு மையத்திலிருந்து மதிய உணவு திட்டம் மூலம் ஜூன் மாதம் முதல் உணவு விநியோகிக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்துத்துவா குறித்து அதிமுகவினருடன் விவாதிக்க தயார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. அனைவரையும் அணைத்துச் செல்வதுதான் இந்துத்துவா என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரீமா புயலுக்கு இதுவரை பத்து பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மும்பையில் கடந்த நான்கு நாட்களில் எட்டு புள்ளி அறுபத்தி எட்டு கோடி கடத்தல் தங்கம் மற்றும் மின்னணு பொருட்கள் பறிமுதல்.
ஜோலார்பேட்டை அருகே ஐந்து நாட்கள் முன்பு வானத்திலிருந்து விழுந்தது எரிகல்தான் என அறிவியல் நிபுணர்கள் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நெல்லை மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக நெற்பயிர்கள் கடும் சேதம். இயற்கை பேரிடராக கருதி உரிய நிவாரணம் வழங்க கோரி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சபாநாயகர் அப்பாவு கடிதம். வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இந்தியா கூட்டணி ஆலோசனைக் கூட்டத்தில் தான் பங்கேற்கப் போவதில்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்காள முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி அறிவிப்பு. கோவையில் உள்ள வ உ சி மைதானத்தில் அரசு துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் நேற்று தொடங்கி வைத்தார். பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பதினாறு நாட்களில் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாம் நிதியாண்டில் பதினைந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு, அதாவது ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஸ்மார்ட் போன்களை ஏற்றுமதி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டித் தொடர் ஜூன் இரண்டாம் தேதி அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. இதற்காக இந்திய அணி அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றது. இந்தியாவிற்கான முதல் ஆட்டம் அமெரிக்காவில் ஜூன் ஐந்தாம் தேதி அயர்லாந்துடன் மோத உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு இருபது கோடிக்கான காசோலையும் ஐபிஎல் டிராஃபியும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் ஐநூற்றி இருபது அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு ரூபாய் ஐம்பது பைசா உயர்ந்து தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.